வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சகனிகரணத்தை பிறந்த நீங்கள் மிகவும் சாதுரிய யோகம் பெற்றவராய் இருப்பீங்க. ஏனெனில் இந்த சகனகரட்சி அதிதேவதையாக சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் வருகின்றார். இந்த பானுமைந்தன் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 9, 10 கூடிய ஜீவனாதியாக வருவது நிதர்சனமான ராஜயோகத்தை தரும். பொதுவாக ராஜயோகாதிபதியாக வருகிறார். இந்த சகனிகரணத்தில் பிறந்து நீங்கள் சதுர்த்தசியின் திதியிலும் பிறந்திருந்தால் மிகப்பெரும் சாதுரிய யோகமும் வல்லமை யோகம் பெற்று இந்த நாட்டை ஆளும் வல்லமை பெற்றவராக வருவீங்க. இந்த சகுனிகரத்தில் பிறந்த நீங்கள் மிகவும் மகாராஜயோகம் பெற்றவர்களாகவும் உலகத்தை அடக்கியாளும் வல்லமை பெற்றவராகவும் அனைவருக்கும் நீதி வழங்கும் நீதிமானாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கையை பிற்கால வாழ்க்கையை, அதான் மத்திய வயதுக்கு பிறகு ராகு திசை வருவது அபூர்வ தனயத்தை கொடுக்கும். அந்த ராகு திசையை உங்கள் ஜாதகத்தில் 1, 2, 3, 4, 5, 6 என்று சொல்லக்கூடிய ஆறாவது திசையாக வருவதுதான் அபூர்வ தனயோகம். அளவில்லாத செல்வாக்கு யோகத்தை இந்த ராகு பகவான் கரும்பாம்பு தந்து விடுவார். இந்த கரும்பாம்பு உங்கள் ராசிக்கு 1, 4, 7, 10 இருந்து அது புஷ்கரநவாம்சம் பெற்றிருப்பது விசேஷ தனயோகத்தை கொடுக்கும். பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவைகளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு. தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னமனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாயிட உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராகு பகவான் கரும்பாபு உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் ஏறி அந்த கேந்திரத்துக்கு 9ஆம் ஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் சகுனிகரத்தின் அதிபதியாக சனீஸ்வர பகவான் அமைவதுதான் அளவில்லா செல்வாக்கு இயக்கத்தை ஒரு அற்புத தனயோகமாம். அந்த வகையில் ஒரு ஜாதகருக்கு விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று புஷ்கரநவாம்சம் பெற்று விருச்சிகத்துக்கு 9ஆம் இடமான சொல்ல கடகராசிகை பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் புஷ்கரநவாம்சம் பெற்று அவரும் புஷ்கரநவாம்சம் பெற்று அவர் மிகப்பெரிய ராஜ யோகமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் குருவின் சாரமான புஷ்கரம்சம் பெற்றுவிடுகிறார். அந்த வகையில் இந்த சகனிகரத்தின் அதிபதியான சனீஸ்வர பகவான் ரிஷபலக்கணத்துக்கு 9, 10 கூறியவராகிய அவர் ஜீவனாதிபதியாகவும் ஒரு கோணத்தின் அதிபதியாகவும் தர்மகர்மாதிபதி யோகமாக வருகின்றார். இந்த தர்மகர்மாதிபதி யோகமா அதிபதியே உங்கள் ராசிக்கு லக்கண கேந்திரத்தில் அதாவது பானுமைந்து என்று சொல்லி சனி மகரம் ராசியிலிருந்து நண்டு ராசிக்குள் அமைந்திருக்க வேண்டும். உங்கள் செல்மதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் கேந்திரம் இருந்தால் விசேஷத்தன யோகம். அந்த வகையில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூவரும் அமைந்து பானுமைந்தன் கடகத்தில் உட்காரும் பொழுது இந்த விதமான யோகம் வேலை செய்யும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வே அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மகர ராசியிலிருந்து நண்டு ராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வரபா அமைந்து லக்கண கேந்திரத்தை சந்திரபகவான் அமைவது விசேஷ மிகப்பெரிய ராஜாவாக வரக்கூடிய ராஜயோகத்தை, மிக பெரும் தனயோகத்தை இந்த ஜாதகருக்கு கொடுத்து விடுவா. ஆக மொத்தத்தில் இந்த சகனிக்கரத்தில் பிறந்த நீங்க சதுர்த்தசி திதியிலும் பிறந்து லக்ன கேந்திரத்தில் ராகு பகவான் அமைந்து ராகுக்கு கோணத்தில் சனீஸ்வர பகவான் அமையும் பொழுது அந்த சனீஸ்வர பகவான் ஜீவனாதிபதியாகவும் ராஜ யோகாதிபதி ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வரும் பொழுது சகனகரத்தின் நாயகனான சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் எண்ண முடியாத அதிசயங்களையும் அளவில்லாத அற்புதங்களையும் செய்து மிகப்பெரிய பெரும் தனப்படுத்த செல்வச்சுமானாய் இந்த உங்கள் வாழ்க்கையில் ராகு திசை வெறும் 18 வருட காலங்களில் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.